உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு வழங்குகிறார். இதற்கு முந்தின வசனங்கள் சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. இந்த உலகத்திலே காரிருள் பூமியை மூடும் என்று அந்த வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அதை இந்த நாட்களில் நாம் பார்க்கிறோம். எங்கும் கார் இருள் பூமியை மூடிக்கொண்டிருக்கிறது. பொருளாதார கார் இருள், குடும்ப வாழ்க்கையில் கார் இருள், கணவன் மனைவியை கொல்வது, மனைவி கணவனை கொல்வது, பிள்ளைகள் பெற்றோரை கொல்வது, பெற்றோர் பிள்ளைகளை கொல்வது என்று ஒவ்வொரு நாளும் நாம் செய்திகளில் வாசிக்கிறோம், பார்க்கிறோம், துடித்து போகிறோம். ஆம் பிரியமானவர்களே, பயங்கரமான சூழ்நிலை உலகத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் ஒரு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் தன்னுடைய மனைவியினால் குத்தி கொல்லப்பட்டார். முந்தின நாள் அவர்களுக்குள் வாக்குவாதம். ஏனென்றால் கணவர் அவருடைய உறவினருக்கு அவருடைய நிலம் ஒன்றை கொடுத்து விட்டார். மனைவிக்கு கோபம். அடுத்த நாள் குத்தியே கணவனை கொன்று போட்டாள். இப்படிப்பட்ட நிலைமையில்தான் உலகம் சென்று கொண்டிருக்கிறது. பயங்கரமான கார் இருள். இன்னும் சுபாவ அன்பு இல்லை. பணத்திற்காக குடும்பத்தினரை விற்கும் காலம். ஆனால் கர்த்தர் இதன் மத்தியிலே வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகள் வருவார்கள். இந்த இருளில் இருக்கும் ஜனங்கள் வருவார்கள். உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்கள் வருவார்கள். ஏனென்றால் கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்கும், உனக்கு வெளிச்சம் உண்டாயிருக்கும். கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்கும் பொழுது. ஆம் பிரியமானவர்களே, முப்பத்தி ஆறு வருடங்கள் நானும் என் மனைவியும் எங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஒருவரோடு ஒருவர் இணைந்து இந்த தேவனுடைய மகிமையை இன்று வரைக்கும் காணும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இன்று எங்களுக்கு முப்பத்தி ஆறாவது திருமண நாள், தேர்ட்டி சிக்ஸ்த் வெட்டிங் ஆனிவர்சரி. ஆண்டவர் இரக்கமாக எங்களை இணைத்தார். எங்கள் பெற்றோருடைய ஜெபம், ஆசீர்வாதம், உத்தம வாழ்க்கை எங்களுக்கு நிறைவான பலனை கொண்டு வந்திருக்கிறது. நாங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக இன்று வரைக்கும் ஆண்டவர் அருள் புரிந்திருக்கிறார். ஒரே மனமாய் கர்த்தர் சொல்லும் காரியத்தை எல்லாம் நிறைவேற்ற இருவரும் சேர்ந்து ஒவ்வொன்றையும் செய்ய ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இப்பொழுது எங்கள் பிள்ளைகளுக்கும் அதே கிருபை. அவர்களுக்கும் ஆண்டவர் குழந்தைகளை கொடுத்து கர்ப்பங்களை ஆசீர்வதித்து அடுத்த தலைமுறையும் அவர் உருவாக்கி இருக்கிறார், உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். என் தாத்தாவை சேர்த்து ஐந்து தலைமுறை இன்று வரைக்கும் ஆண்டவரை பின்பற்றும்படி கிருபை செய்திருக்கிறார். உங்கள் ஜெபங்களுக்காக நன்றி. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எங்களை இணைத்த நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் கானா ஊரிலே இயேசுவின் மகிமை விளங்கினது போல யோவான் ரெண்டு பதினொன்றிலே அவருடைய மகிமையை அற்புதங்களினால் விளங்கச் செய்தார் என்ற வசனத்தின்படி ஆண்டவர் அவருடைய மகிமையை எங்கள் மீது உதிக்க செய்து இதுவரைக்கும் குடும்ப வாழ்க்கையை காப்பாற்றி வந்திருக்கிறார். ஆண்டவருடைய பெயரை எங்கள் தலையின் மீது வைத்து அவருடைய மகிமை விளங்கச் செய்திருக்கிறார். கர்த்தருடைய மகிமை சாலமோன் ஆலயத்தை பிரதிஷ்டை செய்த பொழுது மகிமையாக இறங்கினது. அந்த லேவியர்கள், ஆசாரியர்கள் அங்கு ஊழியம் செய்ய முடியாத அளவுக்கு, நிற்க முடியாத அளவுக்கு அந்த மகிமை பயங்கரமாக இறங்கி வந்தது. அப்படித்தான் எங்கள் குடும்ப வாழ்க்கையும் ஆண்டவர் முப்பத்தி ஆறு வருடங்கள் அவருடைய மகிமை நான் நிரப்பி வைத்திருக்கிறார், நிரப்பி வைத்திருக்கிறார். நாங்கள் அல்ல, அவருடைய மகிமையே எங்களை நடத்தி வந்திருக்கிறது. அதோடு கூட ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திற்கு, பாலும் தேனும் ஓடும் தேசத்திற்கு, அவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்திற்கு அழைத்து கொண்டு போன பொழுது அவருடைய மகிமை அவர்கள் பின்னாலே இருந்து அவர்களை பாதுகாத்தது போல, பொல்லாத தீங்கு, பொல்லாத வஞ்சகம், தவறான பாதையில் செல்லாத படிக்கு அவர்களை பாதுகாத்தது போல எங்களையும் முப்பத்தி ஆறு வருடங்கள் பாதுகாத்து வந்திருக்கிறது. அதே போல கானா ஊரிலே இயேசு தம் மகிமை விளங்கச் செய்த பொழுது தண்ணீரை மிகவும் மதுரமான, இதுவரைக்கும் இல்லாத ருசிகரமான மதுரமான திராட்சரசமாக மாற்றினது போல எங்கள் வாழ்க்கையும் ஆண்டவர் தண்ணீரிலிருந்து எடுத்து எங்கள் பெற்றோர் கடன் வழியாக, கஷ்டத்தின் வழியாக கடந்து சென்ற நாட்கள். நாங்களும் அப்படிதான் வளர்ந்தோம், கடன் மத்தியில் தான் வளர்ந்தோம். ஆனால் ஆண்டவருடைய கிருபையினால் என் தந்தையை ஆண்டவர் அவரிடம் எடுத்துக்கொண்ட பிறகு என்னோடு பேச ஆரம்பித்த நாளில் நானும் என் மனைவியும் அதற்கு ஒப்பு கொடுத்து, என் தாய் அதற்கு ஒப்பு கொடுத்து, எங்கள் பிள்ளைகள் ஒப்பு கொடுத்து ஒரு மனமாய் நாங்கள் அதில் நடந்த பொழுது ஆண்டவர் எல்லா தண்ணீரையும் திராட்சரசமாக மாற்றினார். இனிமையான திராட்சரசமாக மாற்றினார். அப்படிதான் ஆண்டவர் இரக்கமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். அதனால் நம்முடைய வெளிச்சத்தின் இடத்திற்கு ஆண்டவருடைய மகிமை நிமித்தம் ஜாதிகள் வருகிறார்கள். உதிக்கிற ஒளியின் இடத்திற்கு ராஜாக்கள் வருகிறார்கள். இந்த கிருபையை கர்த்தர் தொடர்ந்து எங்களுக்கு தரும்படி எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் அந்த கிருபையை கர்த்தர் கொடுப்பாராக. இயேசு அழைக்கிறார். காருண்யா சீஷா ஊழியங்களில் இணைந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த பலனை ஆண்டவர் கொடுத்து உங்களை கனம் பண்ணுவாராக.
பிரார்த்தனை செய்வோமா? ஏசப்பா, உமது வெளிச்சத்திற்காக நன்றி. காரிருள் சூழ்ந்திருக்கும் இந்த காலங்களில் சுவாமி, உமது வெளிச்சம், உமது மகிமை எங்கள் மீது உதித்து சுவாமி எங்களை பாதுகாத்து வந்திருக்கிறது. அது நிமித்தம் ராஜாக்கள் நாங்கள் சொல்லும் வார்த்தையின் மூலம், செய்யும் ஜெபத்தின் மூலம் வரும்படி நீர் அருள் புரிந்திருக்கிறீரே. தேசத்தார் வரும்படி அருள் புரிந்திருக்கிறீரே. ஜாதிகள் வரும்படி அருள் புரிந்திருக்கிறீரே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்து இந்த கிருபையை தாரும். எங்களோடு ஜெபிக்கும் உமது பிள்ளைகளுக்கும் இந்த கிருபையை தாரும். அவர்களுக்கு அற்புதங்களை செய்யும் அப்பா. இனிய திராட்சை ரசத்தை அவர்கள் வாழ்க்கையில எல்லா நிலைமையிலும் அனுபவிக்கும்படி கிருபை செய்யும். எல்லாவற்றிலும் இல்லாதவைகள் இருக்கிறவைகளாக அவர்களுக்கு இருக்கட்டும். அவர்கள் ஆத்மாவை பாதுகாத்தருளும், பெயரை பாதுகாத்தருளும், இயேசுவோடு இருக்கும் இணைப்பை பாதுகாத்தருளும் சுவாமி. முப்பத்தி ஆறு வருடங்கள் எங்களை காப்பாற்றி வந்திருக்கிறீர். எல்லா சூழ்நிலையிலும் நீர் எங்களை விட்டு விலகாமல் உமது பெயரை எங்களுக்கு கொடுத்து நற்கீர்த்தியும் நற்பெயரும் உடையவர்களாக வாழும்படி செய்திருக்கிறதற்காக நன்றி. அதே கிருபை உமது பிள்ளைகளுக்கு தாரும். எல்லா பக்கத்திலும் உதவி செய், ஆசீர்வாதத்தை அருளி செய். நீர் கூடவே இரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, நாங்களும் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் இணைந்திருக்கிறோம். நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். குடும்பமாக பாக்கியம் பெறுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை நூறத்தனையாய் ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக ஜெபிக்கும் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.